ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோல சீரோ பிராக்டிக்குங்கிற பேர்ல இவனுக்கு பண்ற அட்டூழியங்களையும் நிறைய காமெடியான வீடியோக்களையும் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ஒரு பொண்ணு கார்ல தூங்கிட்டு இருக்கும்போது மூடி வச்சிருக்க கண்ணாடி கிட்ட போய் லைட்டரை பத்த வச்சிடறான். அது கொஞ்ச நேரத்துல ஹீட் ஆனதும் என்ன ஆச்சுன்னு பாருங்க.
我哥这个困扰很，我给他开成口，我哥咋没反应？
இந்த பாட்டியை பாருங்க, சாக போற நிலைமையிலையும் மேக்கப் இல்லாம இருக்க மாட்டேன்னு பெட்ல படுத்துக்கிட்டு இது பண்ற அட்டூழியத்தை பாருங்க.
சீ, அட தத்தியம் பிடிச்ச போக்கான், என்ன மேல இருக்கான் பாருங்க. சீ, பார்க்க முடியலப்பா படத்தை நான்.
இவனை புறாவை பிடிக்க சொன்னா புறா எப்பெல்லாம் நவுறுதோ அப்பெல்லாம் மத்ததை பிடிச்சிடறான்.
அது என்ன ஆறநாடு அமைக்க பாக்குறது? அமைக்க பாக்குறது அறிவு கிட்டவனே.
இந்த நாயோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மியான நைஃபை வச்சு பஸ்ட் ஒரு நாயை குத்துற மாதிரி ஆக்ஷன் பண்றாரு. அதுவும் செத்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருது. ஆனா அதே நைஃபை அந்த பக்கத்துல இந்த நாய்கிட்ட குத்தும் போது அந்த நாய் ரியாக்டே பண்ணல.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்கன்னு கத்தி வச்சு குத்திட்டாங்க. டே அடிடா, டே அந்த ஆள் தான் குத்துறான்ல, சாகர பையன் அடி, அப்புறம் சோறு போடுவான். அப்படி வந்து மானகிட்ட சோறு எனக்கு வேணாம். அப்போ ஒரு வாரத்துக்கு நீ என் வாயத்தான் பார்க்கணும் போ. கருவ ஒரு வாய் சோறு சீக்கிரத்துக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டிய குத்துடா. செத்துட்ட ஓனர், சந்தோஷமா சோறு போடுக்க.
இந்த பாட்டிக்கு எவ்வளவு திறமை உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க. பீர் பாட்டிலோட மூடிய கத்தியை வச்சு ஓபன் பண்ணி பாக்குறாங்க, முடியல. ஆனா இந்த பாட்டி ரெண்டே தட்டு தட்டி டக்குன்னு ஓபன் பண்ணிடுது. கடைக்காரன் டைரக்டா கேட்டா எதுவும் தர மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு கடையில இருக்கிற தகர ஓட்டு மேல ஏறி அசால்ட்டா ஒரு லேஸ் சரத்தையே தூக்கிட்டு போயிருச்சு.
யாராவது இருக்காங்களா? என்ன பண்ணிடுவாங்க? எது ஒரு சரம் லேஸ் போயிட்ட. ஆமா, இன்னைக்கு மத்தியான சாப்பாடு இதுதான். ஒரு பிஸ்கட் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வாழைப்பழம் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க?
பூனைய வண்டியில கூட்டிட்டு போறாங்கிற பேர்ல எப்படி நசுக்கிட்டு போறானுங்கன்னு பாருங்க. பாவம், அதுக்கு கக்காவே வந்துருச்சு.
வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ் பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம். தட்டி புளிங்கடா இவனை.
தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது.
Come on boys.
எல்லாரும் பிப்ரவரி 14க்கு லவர்ஸ் கூட ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு லவர் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு டிராயிங்கை எவன் வரைஞ்சான்னு தெரியல, ஆனால் பர்ஃபெக்டாக வரைஞ்சிருக்கான். கரெக்டாக அது வாலாட்டும் போது யானை தும்பிக்கை ஆட்டுற மாதிரியே இருக்கு.
அதே பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
இதில் பார்த்தீங்கன்னா ஹோலி கொண்டாடிட்டு இருக்கும்போது இந்த பையன் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் தண்ணியை வச்சிருந்துருக்கான். அதை அந்த பொண்ணு மேலே வேகமாக அடிச்சதும் அந்த பொண்ணுக்கு வலிச்சிருக்கும் போல உடனே அழுதுட்டு அங்கே கம்முன்னு நின்றுட்டு இருந்த நாயை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏமா அது பாட்டுக்கு தானே நின்றுட்டு இருக்கு, நீ அடிக்கணும்னா அந்த ஓடி போன பையனை தான் அடிச்சிருக்கணும்.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதா.
இதில் பாருங்க, ஃபங்க்ஷனில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குடிச்சின்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னு ஒய்ஃப் சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னு நீங்களே பாருங்க.
இங்க பாருடா, பார்ட்டிக்கு போறோம், ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு குடிக்க போனேன்னு வச்சுக்கோ, அப்படியே டைரக்டா எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
என்னடி சொல்ற?
ஆமா, டைரக்டா எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
நிஜமாவா சொல்றேன்?
ஆமா, நிஜமாதான்.
சத்தியமா?
சத்தியமா.
ஒரு நிமிஷம் இரு. கிளம்பு, உங்க அம்மா வீட்டு கிளம்பு. அப்படியே போ, போடு இல்லையே போ.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு போலீஸ் நிறுத்தி எங்கடா போறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அவனுங்களோட டாக்டர் பார்க்க போறேன்னு சொல்றானுங்க. அந்த டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்க.
டேய் டேய் டேய், வண்டி நிறுத்து. குடிச்சுக்கிறீங்களா?
இல்ல சார், குடிக்கலாம்ல சார்.
எங்க போறீங்க?
டாக்டரை பார்க்க போறேன் சார்.
டாக்டர் பேர் என்ன?
Senthil doctor sir.
டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்கடா.
நான் குமார், அவசரப்பட்டிய.
ஃபோன் பண்ணுவா சார்?
ஆ பண்ணு.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி.
ஹலோ.
டேய் எங்கடா இருக்கிறீங்க? பசங்க உட்காந்துக்கிறாங்கடா, கை கால்லாம் உதவுதான்டா.
Doctor sir.
Doctor?
Police sir, உங்ககிட்ட பேசணுமா?
போலீஸ்
கொடுக்குறேன், ஸ்பீக்கர்ல போடுறேன்.
ஆ
ஹலோ, டாக்டரா?
ஆமா, I am Senthil doctor MBBS.
ஒரு 5 மாத்திரை பேர் சொல்லு.
விக்சாக்சன் 500, அனாசிங், விக்ஸ் மிட்டாய், ஆல்ஸ், குல்கோண்டி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
ராஜ்மாதா
குட்டி பையன் கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம எங்க தட்டுறான்னு பாருங்க.
என் மகன், என் மகன், என் ரத்தம்.
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோ போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க. இந்த பூசாரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு மண்டையை பிடிச்சி நக்க ஆரம்பிச்சிட்டான். ஜீரோ ப்ராக்டருங்கிற பேர்ல இவனுக்கு பண்ற அட்டூழியத்தை பாருங்க. அதுலேயும் இவனை பாருங்க, ரொம்ப அட்வான்ஸாக போய் கையை எங்கே வச்சு இது பண்ணிட்டு இருக்கான்னு. இன்னும் பார்க்க போனால் நிறைய வீடியோ இதை விட மோசமாகவே இருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் யூடியூப்ல அப்லோடு பண்ண முடியாது.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார். எந்திரிப்பா எந்திரிப்பா. சரவணா, அந்த ஆட்டோ கண்ணாடியோட
எது கண்ணாடி உடைக்க?
நேற்று ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், காத்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம்.
என்ன கிழவி சத்து கேக்குது? கொன்னாலும் கொண்டு சார், வேற ஆள வச்சுக்கோங்க சார்.
பாதியில எல்லாம் போக கூடாது, விளையாடு.
அவனை கண்டிங்க சார். என்ன சார் விளையாட்டு விளையாடுறேன்? அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
அந்த அங்க துவைக்கிற பாருங்க, வேற ஒருத்தர வச்சு துவை பாருங்க.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
உங்களுக்கு எதுக்கு முள்ளு தெரியணும்?
சரி, உனக்கு தெரிஞ்சா போதும், நீயே பாத்துக்க.
என்னென்ன மறுபடியும்?
இல்ல, இடம் ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சரியா தானே இருக்கு.
சரியா இருந்தா சரிதான்.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
காமெடி.
వర్త్ వర్త్, మనం చేసిన పనులన్నీ వర్తే వర్మ, వర్త్.
నువ్వు నీ కళ్ళతో చూసావా?
కళ్ళు చెదిరిపోయేలా ఉంది వర్మ, మైండ్ బ్లోయింగ్, ఏరే లెవెల్ వర్మ.
என்ன ப்ரோ, நெட்டு ஸ்லோவா இருக்கா?
மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க.
இந்த வீடியோ பூரா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பிடிச்சிருச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.